வணக்கம்.
இன்றைக்கு பல்லடத்தில் உங்கள் அத்தனை பேர் மத்தியில் வந்திருப்பது மிக்க மகிழ்ச்சி அளிக்கின்றது. தமிழ்நாட்டில் கொங்கு பகுதியானது இந்தியாவுடைய வளர்ச்சி பாதையில மிக முக்கியமான பங்கெடுத்து காட்டிக் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இங்கு மிகவும் ஜவுளி தொழில் மிகவும் துடிப்பான ஒரு தொழிலாக இருந்து கொண்டிருக்கின்றது. அது அது ஒன்று மட்டுமல்ல, தொழில் துறை மிகவும் வளர்ச்சி பெற்ற ஒரு பகுதியாக இந்த பகுதி இருந்து கொண்டிருக்கின்றது. காற்றாலை மின்சார உற்பத்தியில் இந்த பகுதி மிகப்பெரிய பங்காற்றி வந்து கொண்டிருக்கின்றது. அதே போல இந்த பகுதியானது தொழில் முனைவோருக்கு மிகவும் உறுதுணையாக நின்று தொழில் முனைவோர் மிகப்பெரியதொரு ரிஸ்க் எடுத்து இந்த பகுதியிலே தொழில் முனையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த நாட்டுடைய வளர்ச்சியிலே, இந்த நாட்டுடைய பொருளாதாரத்திலே இந்த பகுதி கொங்கு பகுதி மிகப்பெரிய பங்கை ஆற்றிக் கொண்டு வந்து கொண்டு. நண்பர்களே, இவ்வளவு பெரிய மக்கள் கூட்டத்தை பார்க்கின்ற பொழுது மிகப்பெரிய காவி கடலை கண்டது போல இருந்திருக்கிறது. இந்த மாநாட்டில் வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் எனது மனதார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, மோடி வேலை செய்யும் பொழுது அவர் அத்தனை நபர்களுக்காக மட்டும் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அதிலும் குறிப்பாக ஏழைகளை ஏழைகளை முதன்மைப்படுத்தி அவர்களை பெருமைப்படுத்தி அவர்கள் முதலிடத்தில் வருவதற்காக ஏழைகளுக்காக கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார். அதனால்தான் இன்றைக்கு நாட்டில் ஏழைகளை குறைந்து இன்றைக்கு அவர்களுக்கு அத்தனை வசதிகளும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் மோடி கேரண்டி, மோடியுடைய உத்தரவாதம் என்று சொன்னால் மூன்றரை கோடி மக்களுக்கு இலவசமாக நாம் அரிசி கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதுதான் மோடியுடைய கேரண்டி, தமிழ்நாட்டு உத்தரவாதம். அதே போல மோடி உத்தரவாதம் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் நாற்பது லட்சம் பெண்களுக்கு இலவசமாக கேஸ் சிலிண்டர் கனெக்ஷன் நாம கொடுத்திருக்கோம். அதே போல மோடி கேரண்டி, மோடி உத்தரவாதம் சொன்னா ஆறு லட்சத்திற்கு அதிகமான கிராமப்புற வீடுகள்ல நாம பிரதான் மந்திரி ஆவாஸ் சொல்லக்கூடிய பிரதம மந்திரி வீடு கட்டுகின்ற திட்டத்தின் மூலமாக அத்தனை பேருக்கு நாம் கொடுத்திருக்கின்றோம், வீடுகள் கட்டி கொடுத்திருக்கிறோம். ஆகவே மோடி உத்தரவாதம் என்பது ஏதோ ஒரு சில நபர்களுக்கு மட்டுமல்ல, மோடி உத்தரவாதம் என்பது இன்னும் பல ஆண்டு காலத்திற்கு தொடரும் என்பதை நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்களுக்கு தெரிந்திருக்க அறிவித்துக் கொள்கிறேன். அதை இந்த நாடும் புரிந்திருக்கிறது. நண்பர்களே, இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு நான் வந்த பொழுது மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்கள் எனது நினைவிற்கு வந்தார். நான் அவர் பிறந்த ஊரான இலங்கைக்கு சென்ற பொழுது அவர் பிறந்த ஊரான கண்டிக்கு நான் செல்லுகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அங்கே மக்களிடத்திலே நான் பேசினேன். இன்றைக்கு அவர் எங்கு பணியாற்றினாரோ அவருடைய இந்த மண்ணிற்கு நான் வந்திருக்கின்றேன். அது மட்டுமல்ல, இந்த குடும்ப பாரம்பரியத்திலிருந்து மிக பெரியதொரு நல்லாட்சியையும் நல்லாட்சி நடத்தியதன் மூலமாக மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்கள் தரமான கல்வியும் நல்ல சுகாதாரத்தையும் தமிழக மக்களுக்கு கொடுத்திருக்கின்றார். அதன் காரணமாக சமூகத்தில் இளைஞர்களும் பெண்களும் அவரை மிகவும் மதிப்பதற்காக இந்த மிகவும் மிகப்பெரிய அளவில் மதித்து வந்தார்கள் என்பதை நமக்கு இதன் மூலமாக புரிந்து கொள்ள முடியும். அதற்காகத்தான் ஏழை மக்கள் அத்தனை பேரும் தமிழகத்திலே எம்ஜிஆரை ஒப்பற்ற தலைவர் என்று இன்றைக்கு புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பெரியவர்களே. அது மட்டுமல்ல, எம்ஜிஆர் அவர்கள் ஏதோ குடும்பத்து அரசியல் காரணமாக ஆட்சிக்கு வரவில்லை. அவர் அத்தனை ஆட்சியும் திறமைகளின் அடிப்படையில தான் இந்த தமிழகத்தில் ஆட்சியை நடத்திருக்கின்றார். ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக திமுகவால் தமிழகத்தில் எம்ஜிஆரை அவமானிப்பது போல அவரை கேவலப்படுத்துகின்ற ஒரு ஆட்சி இன்றைக்கு இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. எம்ஜிஆருக்கு பிறகு யாராவது ஒரு இந்த நாட்டிலே நல்லதொரு ஆட்சி கொடுத்திருப்பார்கள் என்று சொன்னால் அது அம்மா ஜெயலலிதா அவர்கள் மட்டுமே என்று என்னால் சொல்ல முடியும். காரணம், அவர் முழுக்க முழுக்க தனது வாழ்நாள் முழுவதும் இந்த பொது நலனுக்காகவும் தமிழக மக்களின் வளர்ச்சிக்காகவும் கொடுத்தார் என்று என்னால் சொல்ல முடியும். சிறிது நாட்களுக்கு முன்பாகத்தான் அவருடைய பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. ஆகவே இன்றைக்கு தமிழகத்திலிருந்து இந்த மண்ணிலிருந்து அவருக்கு நான் மீண்டும் ஒரு முறை என்னுடைய அஞ்சலியை செலுத்துகின்றேன். இது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கின்றது. அது மட்டுமல்ல, ஜெயலலிதா அவர்கள் அவர்களோடு மிக பல்லாண்டு காலம் நான் நெருங்கிய பணியாற்றிய பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கின்றது. அதே போல தமிழக மக்களோடு அவர் எப்படி மக்களோடு தன்னை தொடர்பு படுத்திக் கொண்டு மக்களுக்காக எப்படி வாழ்ந்தார் என்பதை அத்தனை பேரும் நமக்கு அறிவோம். அது மட்டுமல்ல, எம்ஜிஆர் கொள்கைகளை கைப்பிடித்து கடைபிடித்து அதன் மூலமாக மக்களின் வளர்ச்சி மற்றும் மக்களின் நலனுக்காக மட்டும் பணியாற்றினார். அதன் காரணமாகத்தான் இன்றைக்கும் தமிழகத்தில் அனைத்து வீடுகளிலும் அவரை நினைவு கூர்ந்து வருவதற்கு இது ஒரு மிகப்பெரிய காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நண்பர்களே, மோடி உத்தரவாதம் என்பது நாட்டின் வளர்ச்சி என்று சொல்லுகின்ற பொழுது அது தமிழகத்தில் வளர்ச்சி சேர்த்து தான் நான் சொல்லு என்னால் சொல்ல முடியும். ஆகவே நாடு எப்படி வளர்கிறதோ அதே வேகத்தில் தமிழகம் வளர வேண்டும் என்பதிலே மோடியுடைய உத்தரவாதம் உங்களுக்கு உறுதி செய்கிறது. தமிழக மக்கள் எப்பொழுதுமே இந்த நாட்டை குறித்து மிகப்பெரிய மரியாதையும் மதிப்பும் வைத்திருக்கின்றார்கள். ஆகவே அதனால்தான் தமிழ்நாட்டில் இந்த நாட்டில் நாம் பாதுகாப்பிற்காக இரண்டு தயாரிப்பு இடங்களை தேர்வு செய்கின்ற பொழுது தமிழகம் அதில் ஒரு பாதுகாப்பு தொழிற்சாலைகள் அமைக்கக்கூடிய ஒரு இடமாக தமிழகம் கூட தேர்வு செய்யப்பட்டது. அதில் இன்றைக்கு தமிழகத்திலிருந்து இராணுவ தளவாடங்கள் மிக பெரிய அளவில் நாம் தயாரித்துக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, ஜவுளித்துறையிலே மிக பெரியதொரு வாய்ப்பு த நாட்டிலே வருகின்ற பொழுது tamilnadu கூட அதற்கான முழு பலனையும் இன்றைக்கு பெற்றுக்கொண்டது என்னால் சொல்ல முடியும். நண்பர்களே, இன்று தமிழகத்தில் இந்தியாவிலே கூட்டணி என்ற ஒரு கூட்டணி இருந்து கொண்டிருக்கின்றது.
இவர்களெல்லாம் தமிழகத்தை எப்பொழுது கைப்பற்ற வேண்டும். தமிழகத்தின் வளர்ச்சியை கைப்பற்றிவிட்டால் தமிழகத்தின் வளர்ச்சி ஒருபோதும் வளர்ச்சி இருக்காது என்பதை இதன் மூலமாக சொல்லிக் கொள்கிறேன். வளர்ச்சி வர அனுமதிக்க மாட்டார்கள். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். பாதுகாப்பு ஒப்பந்தங்கள், அதாவது வெளிநாட்டிலிருந்து நம்முடைய இராணுவத்திற்காக வாங்கிய பாதுகாப்பு உபகரணங்கள்ல கோடிக்கணக்கான ரூபாய்கள் லஞ்சம் வாங்கிய கமிஷனாக பெற்ற காங்கிரஸ் அரசாங்கம் இதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டில் பாதுகாப்பு டிஃபென்ஸ் காரிடர் வந்து அனுமதிப்பாங்களா? இதன் மூலமாக லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை காங்கிரஸ் இங்க பெறுவதற்கு அனுமதிக்குமா? நண்பர்களை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, நாம் பெறுகின்ற இந்த ஜவுளி தொழிலுக்காக பிஎல்ஏ என்ற திட்டத்தின் மூலமாக தமிழகத்திற்கு இருபதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஜவுளி பூங்கா திட்டத்தை நாம் நாம் இங்கே கொண்டிருக்கிறோம். அதன் மூலமாக சற்றேறத்தாழ இரண்டு லட்சம் கோடி ரூபாய் இதன் மூலமாக வருவாய் ஈட்டக்கூடிய நிலைமை இன்றைக்கு தமிழகத்தில் உருவாகி கொண்டிருக்கின்றது. அதன் மூலமாக கோடிக்கணக்கான இளைஞர்களுக்கு வருகின்ற காலகட்டத்தில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் என்பதை நான் உங்கள் மூலமாக இதன் மூலமாக சொல்லிக் கொள்கிறேன். அதே போல முத்ரா கடன் திட்டத்தின் மூலமாக தமிழகத்தில் தொழில் முனைவோருக்காக இரண்டு லட்சம் கோடிக்கும் அதிகமான நிதி வழங்கப்பட்டுள்ளது. நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, இதெல்லாம் காங்கிரஸ் ஆட்சியில சாத்தியமாகுமா? சாத்தியமாகுமா நான் கேட்கிறேன். தமிழகத்தோட வளர்ச்சிக்காக மோடி கடுமையாக உழைத்து வருகின்ற காரணத்தினாலே எதிர்கட்சிகள் அத்தனை பேருக்கும் என் மீது மிகப்பெரிய கோபத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, நாம் புதிய பாரதத்தை உருவாக்க வேண்டும் நாம் மிகப்பெரிய ஒரு முயற்சி எடுத்து வந்து கொண்டிருக்கின்றோம். நீங்கள் இந்த இந்தி கூட்டணியில் இருக்கிற அத்தனை பேருக்கும் நன்றாக தெரியும். அவர்கள் நான் செய்கின்ற வளர்ச்சி, இந்த நாட்டோட வளர்ச்சி, இந்த நாட்டோட தொழில் வளர்ச்சி, அதே போல இந்த நாட்டில் விவசாயம், விவசாயிகளுக்கு பெண்களுக்கான வளர்ச்சி, அதே போல மீனவர்களுக்கான திட்டங்கள், விவசாயிகளுக்கான திட்டங்கள், இப்படிப்பட்ட வளர்ச்சியை நான் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் இதை எப்படியாவது என் மீது அவதூறுகளை பரப்பி மோடி உங்களுக்கு நல்லது செய்ய மாட்டார் என்று ஒரு பொய்யான ஒரு உருவத்தை உருவாக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் tamilnadu போன்ற மாநிலங்களிலே கொள்ளை அடிப்பதற்காக மட்டுமே அவர்கள் இதை கூட்டணி உருவாக்கி இருக்கிறார்கள். ஆகவே அந்த கொள்ளையடிக்கின்ற அவர்கள் கடையை நாம் பூட்ட வேண்டிய நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. நண்பர்களே, இப்போ மத்தியில இந்தி கூட்டணி உருவாகி இருக்கிறது. டெல்லியில எல்லாம் தெரிஞ்சு போச்சு, இந்தி கூட்டணி முடிஞ்சு போச்சு, இது ஜெயிக்காத என்ற விஷயம் தெரிஞ்சு போச்சு. ஆனால் தமிழகத்துல மட்டும் எப்படியாவது கொள்ளை அடிக்க என்பதற்காக அந்த கூட்டணி முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது. அதனாலதான் அந்த அந்த கடையை கொள்ளையடிக்கின்ற கடையை பூட்ட வேண்டும் என்று நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த கொள்ளையடிக்கின்ற கடையை பூட்ட வேண்டும். அதற்காக தமிழ்நாட்டில் நாம் நடத்திய என் மண் என் மக்கள் என்ற யாத்திரை மூலமாக அந்த யாத்திரை இதற்கான பூட்டை நாம் உருவாக்கி இருக்கோம் என்பதை இந்த கூட்டத்தின் மூலமாக நான் சொல்லிக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, தமிழகத்தில் ஊழலுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு தமிழக மக்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்பதை உங்களுக்கு இந்த கூட்டத்தில் சொல்லிக் கொள்கிறேன். அதே போல அத்தனை பேரும் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்கள், நீங்கள் அத்தனை பேரும் மூன்றாவது முறையாக மீண்டும் ஒரு நல்லதொரு ஆட்சி வர வேண்டும் சொன்னால் மக்களிடத்தில் சொல்ல வேண்டும், மக்களிடத்தில் செல்ல வேண்டும், வீடு வீடாக செல்ல வேண்டும். அவர்களிடத்தில் மக்களுடைய அவருடைய ஆசீர்வாதங்களை, அவருடைய வாழ்த்துக்களை பெற வேண்டும், வாக்குகளை பெற வேண்டும், மீண்டும் நமக்கு ஆதரவு வர வேண்டும். அது மட்டுமல்ல, இளைஞருக்கான உத்தரவாதம் மோடி உத்தரவாதம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த லட்சக்கணக்கான மக்கள் கூட்டத்தை பார்த்து நான் பெருமையோடு சொல்லுகிறேன், இளைஞருக்கான உத்தரவாதம் மோடியின் உத்தரவாதம் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இளைஞர் அதே போல உங்களுடைய பாதுகாப்பிற்கான உத்தரவாதம் மோடியின் உத்தரவாதம் இருந்து கொண்டிருக்கிறது மாத்திரம் சொல்லிக்கொண்டு நீங்கள் அத்தனை பேரும் மீண்டும் ஒரு முறை பெரிய எண்ணிக்கையில் வந்து நீங்கள் மக்களிடத்தில் சென்று மீண்டும் அவருடைய வாழ்த்துக்களையும் அவருடைய ஆதரவையும் பெற வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
भारत माता की भारत माता की भारत माता की भारत माता की वंदे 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 वंदे।
ஜெய் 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 ஜெய். மாதரம் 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 மாதரம்.
ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம். வேண்டும் மோடி, வேண்டும் மோடி, மீண்டும் மோடி, மீண்டும் மோடி. ஜெய் ஜெய் bjp, ஜெயிக்க போகுது bjp. ஜெய் ஜெய் bjp, ஜெயிக்க போகுது bjp. வாழ்க வாழ்க வாழ்கவே. ஜெய் ஸ்ரீ.